ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. நீங்கள் கவர்மெண்ட் வேலைக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிக்கோளோடு இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும்.
உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மம் ஒண்ணு போதுமா, 100 சென்மம் வேணும் அதை.
போனால் நான் ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு தான் போவேன் அப்படின்னு சொல்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இருக்க காலகட்டத்தில் கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு நிரந்தரமான பகுதிக்கு போயிட்ட மாதிரி நம்ம எல்லாருமே நினச்சிட்டு இருக்கோம். அது என்னமோ உண்மைதான். அப்படி நினைக்கிறதுனால தான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் இந்த மாதிரி நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்பவே எக்ஸாம்ஸ் எல்லாமே ரொம்பவே காம்படிஷன்ஸ் வந்து அதிகமாக போயிட்டுருக்கு. பொதுவாக காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்க டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் குரூப் 1, அதில் குரூப் 2, 2A, 3, 4, அப்புறம் ரயில்வே எக்ஸாம், பேங்க் எக்ஸாம், இந்த மாதிரி ஏகப்பட்ட எக்ஸாம்ஸ் வந்து நடந்துகிட்ருக்கு. அதுக்கு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கீங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து எஸ்எஸ்சி அப்படின்னு சொல்லி ஒரு துறை இருக்கிறதாவே தெரிய மாட்டேங்குது. நிறைய பேர் வந்து அதில் ஆர்வம் காட்டுறதில்ல. டிஎன்பிஎஸ்சியில் எந்தளவு ஆர்வம் காட்டுறீங்களோ அதை விட எஸ்எஸ்சியில் ரொம்பவே வேக்கன்சி அதிகம், காம்படிஷன்ஸும் அதிகம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது எஸ்எஸ்சியிலேருந்து ஜிடி வேலைவாய்ப்புக்காக ஒரு வேக்கன்சிஸ் வந்து அவுட்லெட் பண்ணியிருக்காங்க. 25,000 வேக்கன்சிஸ் வந்து அதில் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இது வந்து எந்த மாதிரி போஸ்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த போலீஸ் துறை இருக்கும்ல, அது கூட சம்மந்தப்பட்டது, ப்ளஸ் ஆர்மி அந்த மாதிரி. இப்போ பாகிஸ்தான், இந்தியா பாகிஸ்தான் பார்டர் வந்து பார்க்குறது, அஸ்ஸாம் ரிஃபிள்ஸ், அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரிக்கெலாம் பெரிய செக்யூரிட்டிஸ் இருப்பாங்களா, அந்த மாதிரி வேக்கன்சி, அது எல்லாத்துக்கும் ஒரு 7 டைப்ஸ் ஆஃப் வேலை இருக்குது. அந்த வேலைக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து இப்போ வந்து ஆள் எடுத்துகிட்டு இருக்காங்க. மொத்தமாக 25,000 வேக்கன்சிஸ் வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன வேலை, என்ன தகுதியெலாம் இருந்துச்சுன்னா அப்ளை பண்ணலாம், அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் என்ன, அப்ளிகேஷன் ஃபீஸ் இருக்கா அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் வந்து இந்த வீடியோவில் இருக்கும். எனக்கு வந்து போலீஸ் ஆகணும்னு ரொம்ப நாள் ஒரு ஆசை. போலீஸ் அந்த சம்மந்தப்பட்ட வேலைகள் எதுவாக இருந்தாலும் ஓகே, போலீஸ் ஆனால் நான் போலீஸ் தான் ஆவேன் அப்படின்னு சொல்கிறீங்களா? போலீஸ் பார்த்தாலே எனக்கு ஒரு செம்ம எனர்ஜி கிடைக்கும், நான் இந்த வேலைக்கு கண்டிப்பாக போவேன் அப்படின்னு சொல்லிட்டு முக்கிய முக்கிய உட்காந்து படித்து இந்த வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்க எல்லாருமே TNUSRB அப்படிங்கிற எக்ஸாம் வந்து நீங்கள் கண்டக்ட் பண்ணுவீங்க, எழுதுவீங்க, ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதுக்கு அந்த எக்ஸாம் எழுதுகிறவங்களும் இந்த எக்ஸாம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா 10th qualification அப்படிங்கும்போது உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் இன்னொரு மைனஸான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து 23 வயசு, 1/1/2026 அந்த நாளுடைய கணக்கெடுப்பின்படி 23 வயசு வந்து பெண்களாக இருந்திருந்தீங்க அப்படின்னா பூர்த்தி அடைஞ்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. 23 வயசுக்கு உள்ளே இருக்கிற யாருனாலும் அப்ளை பண்ணிக்க முடியும். 18 வயசுக்கு மேலே இருக்கணும். இதே வந்து இந்த கேஸ்ட் வைஸ் இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, இதில் வந்து உங்களுக்கு 5 இயர்ஸ் 3 இயர்ஸ் இந்த மாதிரி வந்து அவங்க கம்மி பண்ணி கொடுப்பாங்க. TNPSC exam மாதிரி 200 கொஸ்டின்ஸ்லாம் கேட்க மாட்டாங்க. இங்கே வந்து வெறும் 80 கொஸ்டின்ஸ் தான் கேட்பாங்க. ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் 2 2 மார்க். 80 கொஸ்டினில் ஒவ்வொரு கொஸ்டினுக்கு 2 2 மார்க் அப்படின்னா 160 மார்க்குக்கு தான் எக்ஸாம் நடக்க போகுது. ஒரு மணி நேரம் மட்டும்தான் இந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அவங்க கொடுத்துருக்கிற துறை எந்த இடத்துல வந்து உங்களுக்கு எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேர்ந்தெடுக்கிறதுக்கு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்க நியர்பை ஊரை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அங்கே எக்ஸாம் சென்டர் நீங்கள் போட்டுக்க முடியும். இதுக்கு மெயினாக நீங்கள் 10th படிச்சிருந்தாலே போதும் அப்படிங்கிறது தான் இருக்கிறதுலே ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன் அவங்க கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் வந்து காலேஜ் முடிச்சிருக்கணும் அப்படின்னு இல்லை, காலேஜ் படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து இட ஒதுக்கீடு அந்த மாதிரி இருக்குது. 10th படிச்சிருந்தாலே போதுமானது தான். ஆனால் இதுக்கு ஒவ்வொரு இதுக்கும் 80 கொஸ்டின் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த 80 கொஸ்டினுக்கு உங்களுக்கு 4 டாபிக்ஸ் வரும். ஃபஸ்ட்டு வந்து English, reasoning, maths, general knowledge இந்த மாதிரி 4 டாப்பிக்லேயும் 20 20 கொஸ்டின்ஸ் கொடுப்பாங்க. 20 கொஸ்டினுக்கு 40 மார்க் அப்படின்னா உங்களுக்கு 80 கொஸ்டினுக்கு 160 மார்க் கணக்கு. இதில் இன்னொரு மைனஸான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து மைனஸ் மார்க் உங்களுக்கு இருக்குது. ரொம்பலாம் இல்லை, 1 மார்க் 2 மார்க்லாம் இல்லை. ஒரு கொஸ்டின் நீங்கள் தப்பாக எழுதிருக்கீங்க அப்படின்னா கால் மார்க், அதாவது 0.25 பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு கம்மியாகும். அதாவது எப்படின்னா 4 கொஸ்டின் தப்பு பண்ணீங்கன்னா உங்களுக்கு 1 மார்க் வந்து மைனஸ் ஆகும். உங்களுக்கு மெயின் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் என்ன அப்படின்னா இந்த மார்க் எடுக்கிறது மட்டும்தான். இதில் வந்து நீங்கள் ஸ்கோர் அதிகமாக பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு PET, PST அப்படின்னு சொல்லி ரெண்டே செலெக்ஷன் மட்டும்தான் இருக்கும். அதில் நீங்கள் வின் ஆகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நேரடியாக வந்து ஜாயின் பண்ணிடலாம். ட்ரைனிங் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த போஸ்ட்டுக்கு ஜாயின் பண்ணிக்கலாம். என்னென்னா இதில் அந்த PET அப்படின்னு சொல்கிறேன்னா அது வந்து எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு. மென்னாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 24 நிமிஷத்தில் 5 கிலோமீட்டரை வந்து நீங்கள் கடந்தாகணும். இதே நீங்கள் ஒரு ஃபீமேலாக இருக்கீங்க அப்படின்னா 1.6 கிலோமீட்டரை நீங்கள் வந்து 8.5 மினிட்ஸில் வந்து கடந்தாகணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஸ்போர்ட்ஸில், என்சிசியில், இல்லாட்டி எக்ஸ் சர்வீஸ்மேனாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சில காரணங்கள் அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் வந்து கிடைக்கும். உங்களுடைய ஸ்கோர் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இதுக்கடுத்து வந்து உங்களுக்கு மெடிக்கல் டெஸ்ட் வைப்பாங்க. மெடிக்கல் டெஸ்ட்டில் நீங்கள் பாஸ் பண்ண உடனே உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து ஜாப் வந்து எந்த இடத்துல அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிடலாம், கவர்மெண்ட் ஜாப் வாங்கிடலாம். 10th வரைக்கும் தான் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கும்போது நம்மளுக்கு சிலபஸும் 10த்துக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் வரும். அதனால ரொம்பவே ஈஸி. முக்கால்வாசி TNUSRB exam வந்து எழுதிட்டு இருக்கவங்க, அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க எல்லாருமே இந்த SSC GD exam வந்து ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த டைம் வந்து 25,000 தான் வேகன்சி கொடுத்துருக்காங்க. போன டைம் வந்து 45,000 கிட்ட வேகன்சிஸ் வந்து அலோகேட் பண்ணியிருந்தாங்க. இந்த டைம் ரொம்ப கம்மி தான். ப்ளஸ் வந்து என்னென்னா இந்த அப்ளிகேஷன்லாம் முடிஞ்ச பின்னால் ஒரு வேளை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் இப்போவே அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் கடைசி டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 30ஆம் தேதி டிசம்பரோட க்ளோஸ் ஆகுது. இது வந்து ஸ்டார்டிங் வந்து நவம்பர் 1ஆம் தேதியே ஆரம்பிச்சிருச்சு. 30ஆம் தேதி வரைக்கும் தான் இருக்குது. இப்போவே அப்ளை பண்ணுங்கள். உங்களுடைய போலீஸ் ஆகணும் அப்படிங்கிற கனவை நீங்கள் நிறைவேற்றிக்கோங்க. இந்த வீடியோவில் என்னால் முடிஞ்ச ஃபுல் டீட்டெயில் வந்து கவர் பண்ணி வீடியோ எடுத்திருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதுக்கு அடுத்த வீடியோவை வந்து என்னென்ன டாபிக்ஸ்லாம் நீங்கள் ரீட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, லெசன் பண்ணுறீங்க, என்ன மாதிரி சிலபஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெளிவாக ஒரு வீடியோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு அடுத்த வீடியோவாக போஸ்ட் போடுறேன். நான் இதுக்காக என்னென்ன புக்ஸ்லாம் ரெஃபர் பண்ணுறேன், என்னென்ன புக்ஸ்லாம் வச்சு படிக்கிறேன், இல்லை வேறு பிடிஎஃப்லாம் வாங்கியிருக்கேனா, இல்லாட்டி வேறு ஏதாவது கோச்சிங் சென்டர் போய் படிக்கிறேன்னா, இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் உங்களுக்கு இருக்கும். அது எல்லாத்தையுமே அடுத்த வீடியோவில் கிளியர் பண்ணுறேன். Tata bye bye with Dhivyawithpandi. Next இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.